கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு அநேகருடைய குடும்பங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த கணவன் மனைவிக்கு இடையில ஒரு புரிந்துணர்வு இல்லை, ஒரு ஒற்றுமை இல்லை, ஒரு தாழ்வு மனப்பான்மை இல்லை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு சிலருடைய வாழ்க்கையில கணவனும் வேலைக்கு போறாங்க, மனைவியும் வேலைக்கு போறாங்க. சிலருடைய வாழ்க்கையில கணவன் வேலைக்கு போறாங்க, மனைவி வீட்டுல இருக்கிறாங்க. சிலருடைய வாழ்க்கையில மனைவி வேலைக்கு போறாங்க, கணவன் வீட்டுல இருக்கிறார். அப்ப இப்படி சிலருடைய வாழ்க்கையில அஹ் நடக்குது. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப வந்து இந்த காலத்துல அநேகர் வந்து பெண்கள் வந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போறது வழக்கம். அப்ப இவங்க இங்க என்னன்னு சொன்னா, நாங்க வந்து வெளிநாட்டுக்கு போறதுனால நாங்க தான் பெருசு, நாங்க தான் குடும்பத்தை பாக்குறோம், எங்களால தான் இந்த குடும்பம் வாழுதுன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு அஹ் உயர்வு, உயர்வு நிலை, அதாவது ஒரு பெருமை அப்படின்னு சொல்லலாம். அப்ப அப்படி அதை வந்து அவங்களுக்குள்ள இருக்குது. அப்ப இதனால சிலர் சிலருடைய வாழ்க்கையில அந்த கணவன்மாருக்கு இவங்க இந்த மனைவிமார் வந்து மதிப்பு கொடுக்கறது இல்ல, அவங்கள மதிக்கிறது இல்ல. அப்ப உண்மையிலேயே வந்து கணவன்ன்றது வந்து அவர் வந்து குடும்பத்துக்கு அவர் தான் தலைவர். அப்ப நாங்க இன்னைக்கு எந்த ஒரு உயர்ந்த நிலையில இருந்தாலும் அந்த குடும்பத்தை கொண்டு வழி நடத்தக்கூடிய ஒருத்தர் வந்து கணவர் தான். அப்ப அவருக்கு நாங்க இன்னைக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும். அப்ப இன்னைக்கு சிலருடைய வாழ்க்கையில அப்படி ஒரு சம்பவமே இல்லை, நட இல்லை. நாங்க தான் பெருசு, நாங்க இன்னைக்கு உழைக்கிறோம், நாங்க இன்னைக்கு சம்பாதிக்கிறோம்னு சொல்லி இந்த பெண்கள், சில பெண்கள் அஹ் தாங்கள் தான் இந்த குடும்பத்தை கொண்டு நடத்துறதாக அஹ் கணவனுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பு மரியாதை எதுவுமே கொடுக்கறது இல்லை. அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா, நம்ம வேதத்துல பார்க்கிற பொழுது ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல சொல்லப்படுது என்னன்னு சொன்னா, மனைவியானவள் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப இது என்ன வசனம்? இது ஏன் இப்படி சொல்லப்படுது? அப்ப புருஷனோட சரீரத்துக்கு மனைவி அதிகாரியா இருக்கிறாள், மனைவியோட சரீரத்துக்கு புருஷன் அதிகாரியா இருக்கிறான். அப்ப அப்படி பார்க்கும்போது அஹ் கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருமே சமம் தானே. அப்ப இங்க கணவன் பெரியவரும் இல்லை, மனைவி பெரியவங்களும் இல்லை. அப்ப ரெண்டு பேருமே சமமா இருக்கிறாங்க. அப்ப அதைத்தான் இந்த வசனம் சொல்லுது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வேதத்துல ஆதியில வந்து தேவன் வந்து மனுஷனை சிருஷ்டித்தார் இல்லையா? அப்ப ஒரு ஆணைத்தான் தேவன் வந்து முதல் முதலாக சிருஷ்டித்தார், அதுதான் ஆதாம். அப்ப இந்த ஆதாம சிருஷ்டித்த தேவன் ஆதாம் வந்து தனிமையிலே இருந்தான். அப்ப ஆதாம் வந்து தனிமையில இருக்கிறான்னு சொல்லி அவனுக்கு ஒரு ஏற்ற துணை வேணும், அப்ப ஒரு ஒரு பெண் வேணும் என்று சொல்லி என்ன செஞ்சாருன்னு சொன்னா ஒரு பெண்ணை சிருஷ்டித்தார். அதாவது எப்படி சிருஷ்டித்தார்? ஆதாமினுடைய அந்த விலா எலும்பை எடுத்து ஒரு பெண்ணை சிருஷ்டித்தார். அவள் தான் ஏவாள். அப்ப ஆதாம் ஏவாள் தான் இந்த உலகத்தினுடைய முதல் மனுஷர்கள். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அங்க பாருங்க, ஆண்டவர் வந்து ஆதாம் ஆதாமினுடைய உடம்புல இருந்து தான் அந்த ஏவாளையும் உருவாக்குனாரு. அப்ப பாருங்க, அவரோட சரீரமும் இவரோட சரீரமும் வந்து ஒரே சரீரம். அப்ப ஜீவன் உயிர் வந்து வேறையா இருக்கலாம், ரெண்டு பேருக்குமே வந்து உயிர் வேறது, சரீரம் வந்து ஒன்று, ஜீவன் வேறது, ஆனா சரீரம் வந்து ஒன்றா இருக்குது. அப்ப ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமம், அவங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே சமம், அவங்க வேற அல்ல. அப்ப அதுதான் இன்னைக்கு இந்த வசனம் சொல்லப்படுது அப்படித்தான். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு அதே போல நாங்களும் கணவனுக்கு நாங்க பெண்கள், அதாவது மனைவிகள் வந்து அவங்கள மதிக்கணும். நாங்க இன்னைக்கு நீங்க ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கலாம், ஒரு வேலையில் இருக்கலாம், ஒரு பதவியில் இருக்கலாம், ஆனாலும் கணவன் என்பவன் அந்த குடும்பத்தின் தலைவன். அவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை மதிப்பு அந்த இடத்தில் நீங்க கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஆண்டவரை சொல்றாரு, அழகா சொல்லப்படுது வேதத்திலே. உம் அப்ப அந்தபடி நீங்க பார்க்கும்போது அஹ் இன்னொரு வசனத்தை பாருங்க. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல இருந்து நீங்க அந்த வாசிக்கிற பொழுது நான் வாசிக்கிறேன் பாருங்க. மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். கிறிஸ்து சபைக்கு தலையாயிருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாயிருக்கிறான். அவரே சரீரத்துக்கும் இரட்சகராயிருக்கிறார். ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவியானவளும் தங்கள் சொந்த புருஷருக்கு எந்த காரியத்திலேயும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அதே போல கணவன் கணவன்மாரும் வந்து தங்களோட சொந்த மனைவிமாருக்கு அன்பு செலுத்தணும். கிறிஸ்துவும் வந்து சபையோட அன்பா தான் இருக்கிறாரு. அப்ப அந்தபடி இன்னைக்கு மனைவி வந்து என்ன செய்யணும்? சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியணும். கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்களோட சொந்த புருஷருக்கும் நீங்க கீழ்ப்படியணும்னு சொல்லி சொல்லப்படுது. அதே போல கணவன்மார்களும் வந்து உங்களோட சொந்த மனைவிமாருக்கு நீங்க அன்பா இருக்கணும். அப்ப குடும்பத்துக்குள்ள வந்து இன்னைக்கு முறுமுறுப்புல இருக்கக்கூடாது. கணவனுக்கு மனைவி ரெண்டு பேருமே நீங்க சமம். இன்னைக்கு கணவன் வேலைக்கு போறாருன்னு சொல்லி கணவன் பெரியவரும் இல்ல, மனைவி வேலைக்கு போறான்னு சொல்லி மனைவி பெரியவரும் இல்ல, ரெண்டு பேருமே சமம் நீங்க. அப்ப ஒரே சரீரத்திலிருந்து உருவாக்கப்பட்ட நீங்க நீங்க ஆணும் பெண்ணும் ஒரே சரீரத்திலிருந்து உருவாக்கப்பட்டவர்கள். அதாவது ஆதாம். ஆதாமினுடைய சரீரத்திலிருந்து உருவாக்கப்பட்டவள் தான் பெண். அப்ப ஆணுக்கு பெண் சமம், கணவனுக்கு மனைவி சமம், மனைவிக்கு கணவன் சமம். ரெண்டு பேருமே ஒரே சரீரமா இருக்கிறீங்க. ஜீவன் வேறது, உயிர் வேறது, ஆனால் உங்களுடைய சரீரம் ஒன்றாக இருக்கிறது. அந்தபடியினால நீங்க இன்னைக்கு ரெண்டு பேருமே ஒரே சரீரமா இருக்கிறீங்க. அப்ப அதனால இன்னைக்கு பெண் வந்து வேலைக்கு போறேன், நான் இன்னைக்கு வேலைக்கு போறேன், அப்ப நான் தான் எங்க குடும்பத்தை பார்க்கிறேன், நான் தான் இந்த குடும்பத்தை பார்க்கிறேன், எனக்கு தான் எல்லா மதிப்பு மரியாதையும் நீங்க தரணும்னு சொல்லி ஒரு ஆண், அதாவது ஒரு உங்களோட கணவனை வந்து நீங்க கீழ்ப்படியாம போகக்கூடாது. நீங்க கர்த்தருக்கு பயப்படுறீங்க இல்லையா, ஆண்டவருக்கு பயப்படுறீங்க இல்லையா, அதே போல உங்களோட சொந்த புருஷருக்கு நீங்க பயப்படுங்க. அவன் தாங்க இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு. ம் இன்னைக்கு நீங்க வேலைக்கு போறதுனால நீங்க பெரிய ஆளாக முடியாது. அழகா வேதம் சொல்லுது வார்த்தைகள், வேதத்தின்படி வாழுங்க. ஆனா வேதத்தின்படி வாழ்றது கஷ்டம். ஆனா வாழ்ந்தீங்கன்னு சொன்னா நீங்க தான் பாக்கியவான்கள், நீங்க தான் கிருபை பெற்றவர்கள். வேதத்தின்படி வாழுங்க, கஷ்டம், வேதத்தின்படி வாழ்றது கஷ்டம். ஆனால் வாழ்ந்தீங்கன்னு சொன்னா நீங்க பாக்கியவான்கள். ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.